திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தற்போது பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இக்கோயிலில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஹெச் சி எல் நிறுவனம் சார்பில் இருநூறு கோடி செலவில் பெருந்திட்ட வளாகப் பணிகள் நடந்து வருகிறது. இதோடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூறு கோடி செலவில் கும்பாபிஷேக திருப்பணிகளும் நடந்து வருகிறது. இதில் ஒரு பகுதியாக நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. ராஜகோபுரத்தின் மேல் பகுதியில் உள்ள ஒன்பது கலசங்கள் ஆகம விதிப்படி பூஜை செய்யப்பட்டு தனியாக பிரித்து கழற்றி கீழே கொண்டுவரப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நடந்த கும்பாபிஷேகத் திருப்பணியின் போது ஒன்பது கலசங்களும் கீழே இறக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்குப் பிறகு தற்போது கீழே இறக்கப்பட்ட ஒன்பது கலசங்கள் ராஜகோபுர கீழ்ப்பகுதியில் வைத்து புதுப்பிக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த கும்ப கலசங்களை பண்ருட்டியைச் சேர்ந்த ஸ்தபதி சரவணன் என்பவர் தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழுவினர் புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதில் ஏழே முக்கால் அடி உயரம் கொண்ட செம்புகளாலான கலசத்தில் பதினோரு அடுக்குகள் உள்ளன. இதில் வாழைப்பூ, சூரியப்பூ இரண்டு, சூரியப்பூ தட்டு, மேல் பகுதி அரடா இரண்டு, கீழ்ப்பகுதி அரடா இரண்டு, குடம் மேல் பகுதி, குடம் கீழ்ப்பகுதி, பத்ம பீடம் என பதினோரு அடுக்குகள் உள்ளன. மொத்தமுள்ள ஒன்பது கலசங்களை புதுப்பிக்கும் பணி இன்னும் இரண்டு மாதத்தில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் கலசங்களிலுள்ள அழுக்கு தனியாக பிரித்து எடுக்கப்பட்டு பழுது பார்க்கப்பட்டு புதுப்பிக்கும் பணிகள் நடக்கிறது. கோபுர கலசங்களின் பதினோரு அடுக்குகளின் நடுவில் முற்காலத்தில் தேக்கு மரக்கட்டைகளால் இணைக்கப்பட்டிருந்தது. தற்போது கருங்காலிக் கட்டைகள் மூலம் இணைக்கப்பட உள்ளது. இப்பணிகளை திருக்கோயில் தக்கார் அருள்முருகன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.